நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நறுவி சக்திக்கு பண்ண மாதிரியே பண்ணியிருக்கீங்களா? அவங்க அம்மா என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஏன்னா இன்றைக்கி நறுவியோட second birthday. Happy birthday Naruvi. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நவம் இது March thirty two thousand twenty டூவில் தான் வந்துட்டு நறுவி பிறந்தாங்க. பிறந்து மூணு மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு அவங்க அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா பர்த் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அப்ளை பண்ணி அதை வாங்கிட்டாங்க. அடுத்ததாக குழந்தைங்களுக்கு எல்லா விஷயங்களுக்குமே ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னாக்கா ஆதார் கார்டு தான். அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் பாப்பாவுக்கு ஒரு ஆதார் கார்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு எடுத்துட்டாங்க. அதுக்கு அவங்க என்னென்ன டாக்குமெண்ட் வந்து பயன்படுத்துனாங்க அப்படின்னா அப்பா அல்லது அம்மாவுடைய ஆதார் கார்டு, அப்புறம் பாப்பாவோட பாப்பாவுடைய ஃபோ வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. இதெல்லாம் வச்சு ஆதாரும் அப்டேட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா ஃபேமிலியில் அந்த ரேஷன் கார்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் வச்சு தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்க வந்து என்ன பண்ணாங்க, வந்து அப்லோட் பண்ண உடனே ஃபேமிலி ரேஷன் கார்டு வந்து அப்டேட் ஆகிடுச்சு. இது இருக்கும். இந்த மூணு முக்கியமான விஷயங்களை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்யாமல் ஒரு வேளை விட்டுருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி இந்த மூணு டாக்குமெண்ட்ஸையும் நம்ம முதல்லையே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் அலைய வேண்டியதில்லை.